மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டுருங்க. அப்படியே கூடவே லைக்கும் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15/12/2025 ஆகிறது. இந்த டிசம்பர் மாதம் என்றாலே, அதாவது இந்த பனிப்பொழிவு, குளிர்காற்று, கடுமையான குளிர் அப்படிங்கிறது மார்கழி மாதம், தை மாதம் தான் வரலாற்றில் பதிவாகி இருக்குது. அதாவது இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல மார்கழி மாதம், தை மாதம், அதை மார்ச் வரைக்கும், பிப்ரவரி, குறிப்பாக ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம், மார்ச் முதல் வாரம் வரைக்கும் இந்த கடுமையான பனிப்பொழிவும் கடுமையான குளிர்காற்றும் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஆனால் இப்போ வந்து ஒரு ஏசி காற்று போல் அடிக்குதுங்க. அதாவது ஒரு ஏசியிலிருந்து எப்படி காற்று வருதோ அதே போல் இமயமலையிலிருந்து நேரடியாக அங்கேருந்து வீசக்கூடிய காற்று தான், இமயமலையிலிருந்து வீசக்கூடிய காற்று தான் நேரடியாக நம்ம தமிழகம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த காற்றால் தான் நம்ம வடகிழக்கு பருவமழை இன்னும் தீவிரமடையாமல் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதனால் சிஸ்டங்களால் முன்னேற முடியலை. ஏன்னா இந்த காற்று மாறணும் முழுமையாக. இந்த காற்று இந்த வட இந்தியாவிலிருந்து வருது பார்த்தீங்களா, இமயமலையிலிருந்து வரக்கூடிய காற்று நேரடியாக திசையை மாறணும். நேரடியாக எப்படின்னா அது அப்படியே வந்து உடனடியாக அது அப்படியே ஆந்திராக்குள்ள நுழைஞ்சு அந்த பக்கம் போயிடணும். அப்போ தான் நமக்கு தமிழகத்திற்கு கிழக்கு திசை காற்றால் வடகிழக்கு பருவமழை தீவிரமாகும். ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவிலிருந்து நேரடியாக கிழக்கு காற்று நுழைய விடாமல் நேரடியாக குளிர்காற்று மட்டுமே வந்து கொண்டிருக்கிறது. இந்த குளிர்காற்று மட்டுமே வந்து கொண்டிருப்பதனால கடுமையான குளிர், பனிப்பொழிவை விட கடுமையான குளிர், ஜில்லென்று ஒரு வானிலை தற்பொழுது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம்ம டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு உள் மாவட்டம், அதாவது வேலூர், சேலம், கிருஷ்ணகிரி, மணப்பாறை, திண்டுக்கல், மணப்பாறை, ஊட்டி, கொடைக்கானல் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான பனிப்பொழிவு. ஏன்னா டெல்டாவிலே பார்த்தீங்கன்னா தாங்க முடியல அந்த அளவுக்கு பனிங்க. அதே போல் வட மாவட்டம், கிழக்கு கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே கடுமையான குளிர், கடுமையான குளிர் காற்று தற்பொழுது பதிவாகி வருகிறது. இனிமேல் இந்த குளிர் வந்து எப்போது சார் குறையும், எப்போ சார் மழை தீவிரமாகும், எப்போது குளிர் குறையும், அதை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. குளிர் வந்து இப்போதைக்கு குறைய வாய்ப்பு கிடையாது, இப்போதைக்கு குறையாது. ஆனால் குளிர்காலம் அப்படிங்கிறது இனிதான் மார்கழி மாதமே இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. மார்கழி மாதம் என்றாலே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கார்த்திகையில் மழை. ஆனால் இந்த வருஷம் கொஞ்சம் வேறுபட்டு விட்டது. கார்த்திகையில் பனிப்பொழிவு ஏற்பட்டு விட்டது. ஆனால் மார்கழி மாதம் எப்போதுமே மார்கழி மாதம் தான் இந்த பனி பெய்யும். மார்கழி மாதம் தான் பனியும் இந்த குளிரும் பதிவாகும். ஆனால் இப்போ வந்து வழக்கத்துக்கு மாறாக கொஞ்சம் ஏற்பட்டு விட்டது. ஸோ பார்த்துக்கோங்க, இதெல்லாம் காலநிலை மாற்றம், எல்லாமே காலநிலை மாற்றம் தாங்க, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எதுவுமே சரியாக நடக்கலை, எல்லாமே நமக்கு வழக்கத்துக்கு மாறாக தான் நடக்குது. இப்போ எதுவுமே சரியில்லை, வானிலையும் சரி இல்லை, எதுவுமே இப்போ சரியில்லாத ஒரு காலகட்டத்தில் இருக்குது. எல்லாருமே கொஞ்சம் எச்சரிக்கை இருப்பது நல்லது. ஏன்னா இப்போ வந்து வழக்கத்துக்கு மாறாக என்ன சொல்ல வரேன்னா, எந்த சீசன்லாம் மழை பெய்யுமோ மழை பெய்யாது, எந்த சீசன்லாம் மழை பெய்யக்கூடாதோ அந்த சீசனில் மழை பெய்ய போகுது. சரிங்களா? சப்போஸ் மார்கழி மாதம் தை மாதம் கூட மழை வந்து அடைமழை கூட பெய்யலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஆனால் வடகிழக்கு பருவமழையை நம்ம வந்து டேட்டு கொடுத்துருக்கோம். பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் தொடரப்போகுது. பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் நம்ம டேட்டு கொடுத்துருக்கோம். நம்முடைய கணிப்பு பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தொடரலாம் அப்படிங்கிற நம்மளுடைய கணிப்பு. ஸோ அதுக்குள்ளே பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் குளிர்காலம் குறைந்து இடையிடையே மழைக்காலமும் இருக்கிறது. இடையிடையே புயலும் புயலுக்கு பின் அதாவது அதிகமான ஏரி குளங்கள் நிரப்பக்கூடிய மழையும் இடையிடையே இருக்கிறது. சரிங்களா? புரிஞ்சுக்கோங்க. வட மாவட்டங்களுக்கு அதிகமான மழை, அதே போல் அந்த உள் மாவட்டங்களுக்கு அதிகமான மழை இன்னும் பெய்யவில்லை. கிழக்கு மாவட்டங்களில் மட்டும் மழை பெய்திருக்கிறது. இது வரைக்கும் அதிகமான மழை அப்படிங்கிறது கிழக்கு மாவட்டங்களில் மட்டும் சராசரி கொஞ்சம் அப்படியே பெஞ்சிருக்கு. ஆனால் சராசரிக்கு கீழே பற்றாக்குறை அப்படிங்கிறது சேலம், வேலூருக்கு மேற்கே, அதே போல் அந்த மேற்கு உள் மாவட்டம், கேரளா, கர்நாடகா எல்லையோர தமிழக மாவட்டங்கள் மற்றும் பெரும்பாலும் இந்த மத்திய உள் மாவட்டங்களில் சுத்தமாக மழை இல்லை. அந்த சுத்தமாக மழை இல்லாத இடங்களுக்கு மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய டிசம்பர் நாளை மறுநாள் லேசான மழைக்கும் கனமழைக்கும் வாய்ப்பு இருக்குது. தற்பொழுது காற்று சுழற்சி முன்னேறி கொண்டிருக்கிறது. அந்த காற்று சுழற்சி நாளை மறுநாள் கிழக்கு திசை காற்றால் கொஞ்சம் மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ரொம்ப அதிகமாக மழை கொடுக்காது, கொஞ்சம் லேசாக தான் மழை கொடுக்கும். அது பார்க்கலாம். ஆனால் மேகக்கூட்டங்கள் கடலில் தீவிரம் உருவாச்சுன்னா தீவிரமான மழை பதிவாகும். ஆனால் இப்போ வரைக்கும் குளிர்காற்று வந்து அவ்வளோ விடாது. பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு தீவிரமாகி நம்ம தமிழகம் நோக்கி வரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் இது வந்து ஒரு சாதாரண ஒரு சுழற்சி தான். நாளை மறுநாள் வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்களுக்கு மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கப்புறம் கொஞ்சம் கேப்பு கிடைக்கும். இதுக்கப்புறம் கேப்பு கிடைச்சி அது அடுத்த சிஸ்டத்துக்கு ஜனவரி முதல் வாரம் தான் வரும்னு நினைக்கிறேன். அடுத்த சிஸ்டம் அப்படிங்கிறது டிசம்பர் இறுதி முதல் ஜனவரி முதல் வாரம் தமிழகம் நோக்கி வந்து அதுவும் ஒரு நல்ல மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இனிமேல் குளிர் குறைய வாய்ப்பு இல்லை. இனிமேல் குளிர் குறையாது, குளிர் நீடிக்கும். மழை பெய்தாலும் குளிரும் மழையும் சேர்ந்து தான் பெய்ய போகுது. நன்றி, வணக்கம். உடனுக்குடன் இது போன்ற துல்லியமான அறிக்கை தெரிந்து கொள்ள நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.